Hello friends, welcome to Mayavaram Myna. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் புது வீட்டுக்கு வந்திருக்கோம். புதுசாக நாங்கள் chimney வாங்கியிருக்கோம். அதுதான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ரிவ்யூ பண்ண போகிறேன். இதோட கம்பெனி நேம் பிரீத்தி. இதான் ஆன் பட்டன். இதில் நான் அதை ஆன் பண்ணி காட்டுறேன். இதோ ஆன் ஆயிடுச்சு. இது வந்துட்டு 3 டைப் ஆஃப் ஸ்பீடு இருக்குது. இது slow speed, medium speed, high speed. Then இதில் லைட் இருக்குது. இங்கே லைட் ஆன் பண்ணால் லைட் எரியும். இதோ லைட் ஆன் பண்ணி காட்டுறேன். தென் இதில் வந்துட்டு ஃபில்டர் க்ளீனிங் இருக்குது. நம்ம ஏதாவது க்ளீன் பண்ணோன்னா இதில் ஃபில்டர் க்ளீன் தான் நம்ம கொடுக்கணும். இதோ இதில் ஃபஸ்ட்டு ஸ்பீடு வந்துட்டு சப்பாத்தி இட்லிக்கெலாம் நான் ஆன் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு வந்துட்டு சவுண்டு கேட்கும். நம்ம 3 ஸ்பீடு மாற்ற மாற்ற டிஃப்ரென்ஸான சவுண்டு கேட்கும். இப்போ நான் செகண்ட் ஸ்பீடு வந்துட்டு பேன் ஃப்ரை கறிக்காக நான் ஆன் பண்ணி காட்டுறேன் இதை. இப்போ கொஞ்சம் சவுண்ட் அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் வந்துட்டு டீப் ஃப்ரை ஸ்ட்ரீம். இதை நான் இப்போ ஆன் பண்ணி காட்டுறேன். சவுண்டு நல்லா அதிகமாக இருக்கும். இது வந்துட்டு பூரிக்கு இது யூஸ் பண்ணுறது, இது பொரியலுக்கு, இது சப்பாத்தி இட்லிக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தென் நம்ம இதில் வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இங்கே க்ளீன் பண்ணுறதுக்காக இருக்குது ஃபில்டர்ஸ். தென் இதோட ரேட் வந்துட்டு 17,000. இதுக்கு வந்துட்டு ஃப்ரீயாக இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்களே வந்து சொல்லி கொடுத்தாங்க இதை எப்படி ஹேண்டில் பண்ணோன்ட்டு. இதுக்கு வந்துட்டு 3 டைம் ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறாங்க. இது நாங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வீட்டில் chimney இருக்கோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, tata, bye.